எச்சரிக்கை சைரன்ஸ்கள் ஒலித்ததைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு சுமார் 100 ராக்கெட்டுகளை ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த ராக்கெட்டுகளில் வான் பாதுகாப்பு அமைப்பு சிலவற்றை இடைமறித்து அழித்துள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் 3 மணி நிலவரப்படி ஹிஸ்புல்லா அமைப்பால் ஏவப்பட்ட சுமார் 60 ராக்கெட்டுகள் இன்று லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மேற்கு கலிலி பகுதியில் ஒலித்த சைரன்ஸை தொடர்ந்து சுமார் 40 ராக்கெட்டுகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவின் ராமத்கான் பகுதியில் உள்ள ஒரு வணிக மையத்தை ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் தாக்கியுள்ளது. மேலும் டெல் அவிவ் நகரின் கிழக்கே உள்ள பினே பிராக் என்ற இடத்தில் ஒரு பேருந்தை ராக்கெட் தாக்கியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாக பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வடக்கு இஸ்ரேலில் பெண்ணொருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் சுமார் 17 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.